கோவிலில் கொடுக்கும் பூக்கள், மாலைகளை என்ன செய்யலாம்? பக்தர்கள் வாங்கி கொண்டு சென்று கொடுக்கும் பூக்கள், மாலைகள் ஆகியவற்றை சுவாமிக்கு சாத்திய பிறகு மீண்டும் எடுத்து அவர்களுக்கே பிரசாதமாக கொடுப்பார்கள். கொண்டு வந்து அலட்சியமாக வைக்கக்கூடாது. இறைவனுக்கு சமர்ப்பிக்கப்பட்ட பொருட்கள், இறைவன் சன்னதியிலிருந்து பிரசாதமாக கொடுக்கப்படும் பொருட்கள் அனைத்துமே தெய்வீக தன்மை வாய்ந்ததாகும். கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் பூக்கள் உதிரி பூக்களாக இருந்தால் அவற்றை தொடுத்து பெண்களாக இருந்தால் தலையில் வைத்துக் கொள்ளலாம். ஆண்களாக இருந்தால் வாங்கி வந்து வீட்டின் பூஜை அறையில் வைத்து விடலாம். கட்டிய பூவாக இருந்தால் அதையும் தலையில் வைத்துக் கொள்ளலாம். ஒருவேளை சுவாமிக்கு சாத்தப்பட்ட மாலையை பிரசாதமாக கொடுக்கிறார்கள் என்றால் அவற்றை கார், இரு சக்கர வாகனம் இருந்தால் அவற்றிற்கு அணிவிக்கலாம். அதற்கு பதிலாக வீட்டில் உள்ள சுவாமிக்கு அணிவிக்க கூடாது. இறைவனுக்கு ஒரு முறை சாத்தப்படும் அல்லது சமர்ப்பிக்கப்படும் பொருட்களுக்கு நிர்மால்யம் என்று பெயர். அதாவது அவை மீண்டும் இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்துவதற்கு ஏற்றது கிடையாது என்று பொருள். அப்படி மீண்டும் வழிபாட்டிற்கு பயன்படுத்துவது மிகப்பெரிய பாவமாகும்.